ஜெய நமக. ஸ்ரீமதே நிகமாந்த மகா தேசிகாய நமக. நீலாதுங்கஸ்தனகிரிதடி சுத்தமுப்தோப்திய கிருஷ்ணம் பாரார்த்தியம் ஸ்வம் சுருதி சித சித்த சிதமத்யாபயந்தி சோச்சிஷ்டாயாம் ஸ்ரஜினிகலிதம் யாபலாத் கிருத்தியபம் தே கோதா தஸ்யை நம இதமிதம் பூவையேவாது பூயகா. அன்னவையர் புதுவையாண்டாள் அரங்கற்கு பண்ணு திருப்பாவை பல்பதியம் இன்னிசையால் பாடிக் கொடுத்தால் நற்பாமாலை பூமாலை சூடிக் கொடுத்தாலை சொல்லு சூடிக் கொடுத்த சுடற்கொடியே தொல்பாவை பாடியருள வல்ல பல்வளையாய் நாடினீ வேங்கடவர்க்கென்ன விதியென்ன இம்மாற்றம் நான் கடவா வண்ணமே நல்கு. நம் நமஸ்காரம். நம்ம இன்றைக்கி இந்த பதிவில் பார்க்க போகிறது நவம்பர் மாத ராசி பலன் சிம்மம், கன்னி, துலாம், விருச்சிகம். முதல்ல சிம்மம் பார்த்துடலாம். ஆட்சியும் அதிகாரமும் கூடியுள்ள சிம்ம ராசிக்காரர்களுக்கு நவம்பர் மாதம் சற்று மனக்குழப்பம் அதிகமாக இருக்கும். மற்றபடி தொழிலுக்காக பெரிய கடன்கள் ஏற்பட வாய்ப்புண்டு. உடன் பிறந்தவர்களுடன் வாக்குவாதத்தை முற்றிலுமாக தவிர்ப்பது நல்ல நன்மை பயக்கும். பெற்றோர் உடல் நலத்தில் கவனம் தேவை. அதிக அலைச்சலுக்கு பிறகு தொழிலில் வெற்றி பெறும் வாய்ப்பு உண்டு. இந்த மாதம் ஓவர் எக்ஸ்பெக்டேஷன் வேண்டாம். ரிசல்ட் சுமாராகத்தான் இருக்கும். கன்னி, மனதுக்குள் இருப்பதை மனதுக்குள்ளேயே மறைக்கும் கன்னி ராசிக்காரர்களுக்கு வேலை, திருமணம் நடக்க வேண்டியவர்களுக்கு நல்ல முறையில் நடக்கும். தொழிலில் தலைப்பட்டு வந்த வேலை நடக்கும். கோபத்தை குறைத்து அமைதியை கூட்டிக் கொள்ள வேண்டிய மாதம் இது. நோய்கள் நோய்கள் குணமாகும். சகோதர சகோதர வழியில் எதிர்பார்ப்பு வேண்டாம். அடுத்தது துலாம். விசித்திரமான குணங்களையும் வித்தியாசமான அணுகுமுறையும் கொண்ட துலாம் ராசிக்காரர்களுக்கு கட்டுக்கடங்காத செலவுகளை ஏற்படுத்தும். முயற்சி, அறிவு மேம்படும். மாணவர்களுக்கு திறமை மேம்படும். ஆன்மீக நாட்டம் ஏற்படும். குடும்பத்தில் வாக்குவாதத்தை தவிர்க்கவும். தொழிலில் முழு மனதுடன் ஒரு திருப்தியற்ற நிலைமை இருக்கும். அன்வான்ட் ஆர்கியூமெண்ட்ஸ் முற்றிலுமாக தவிர்த்துருங்க. வாகன பயணத்தில் கவனம் தேவை. முது புது முதலீடுகள் இப்போதைக்கு வேண்டாம். அடுத்தது விருச்சிகம். சமர்த்தும் சாமர்த்தமும் சமர்த்தும் சாமர்த்தியமும் நிறைந்த விருச்சிக ராசிக்காரர்களுக்கு வியாபாரம் தொழிலில் இருப்பவர்களுக்கு பணத்தில் தேக்க நிலை ஏற்படும். உங்கள் கருத்துகளுக்கு குடும்ப உறுப்பினர்கள் மதிப்பளிக்காத சூழ்நிலை ஏற்படும். நிதானம், பொறுமை, சகிப்புத்தன்மை கூட்டிக் கொள்வது நன்மை பயக்கும். குடும்பத்திற்காக அதிகம் உழைக்க வேண்டிய சூழல் இருக்கும். ஸ்ரீமதே ராமானுஜாய நமக.